நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே. மாறாத பாசம் வைத்தே இவ்வேளை துணையாக வாருமே, துணையாக வாருமே. மனம் திறந்து பேச மறுரூபமாகிட துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.
மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் எது எது எந்த இடத்தில் இருக்குமோ அது அதை அந்த இடத்திலே தேடுவதில்லை. நல்லதை உண்மையை கண்டுகொள்வதில்லை. இருட்டில் தொலைத்துவிட்ட பொருளை வெளிச்சம் இருக்கிறது என்பதற்காக வேறிடத்தில் தேடலாமா? தொலைந்த இடத்தில் அல்லவா தேட வேண்டும். பல வேளைகளில் நாம் இப்படித்தான் தேவையல்லாதவற்றிற்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இயேசு மார்த்தாவின் வீட்டிற்கு சென்றிருந்த போது இயேசுவை வரவேற்பதும் கவனிப்பதுமாய் மார்த்தா இருக்கிறாள். ஆனால் மரியாவோ இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து அவர் சொல்பவற்றை கேட்டுக்கொண்டிருந்தாள். விருந்தினர்களை உபசரிப்பது அவசியமானது, அன்பானது. ஆனால் அதே நேரத்தில் முக்கியமானவற்றை கண்டுணரவில்லை. இன்றைய மேல்மட்ட குடும்பங்களிலே வருமானம் என்று அவசரமாக பரபரப்பாக இருக்கிறார்கள், நிறைய சம்பாதிக்கிறார்கள். ஆனால் தன் குடும்பத்தாரோடு அன்போடு நேரம் செலவிட்டு பேசி மகிழ்ந்திட நேரமில்லை. எல்லாம் இயந்திரமயமாகிவிட்டது. இங்கு நாம் அன்புறவு என்பதை கண்டுணரவில்லை. எல்லாம் குடும்ப நலனுக்குத்தானே என்று நினைக்கலாம். அதுபோலவே மார்த்தாளும் இயேசுவுக்குத்தானே உணவு தயாரிக்கிறோம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நாம் குடும்பத்தில் பேசுவதன் மூலம் அன்பை வளர்க்க முடியும் என்பதனையும், மார்த்தாள் மரியாளைப் போல இறைவார்த்தைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையும் மறந்து விடுகிறோம். நாம் இத்தகைய தவற்றில் இருந்து இன்றைய முதல் வாசகத்தில் சவுல் பவுலாக மாறி தனது தவறை உணர்ந்தது போல, இறைவனுக்கு சான்று பகர்ந்தது போல, நாமும் நம் வாழ்வில் எது முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுத்த இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடைந்தெந்தன் உள்ளம் உயிரூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. ஊனுடல் உம்மாலே உரமூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.